வணக்கம் நண்பர்களே, Kala Tailoringலேருந்து ப்ளவுஸ் நெக் டிசைன் தான் பார்க்க போகிறோம். பேக் நெக்கில் வந்து நம்ம லைனிங் வந்து அகலம் எந்த அளவுக்குன்னு பார்த்து எடுத்துகிட்டு நீளம் வந்து எப்போவும் நம்ம நார்மல் லென்த் வைக்கிறத விட ஒரு எக்ஸ்ட்ரா 3 இன்ச்சு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம அந்த நெக்கை வந்து வரைஞ்சிக்கணும். வீடியோவில் காமிச்ச மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அதிலேருந்து 1.25 இன்ச் தள்ளி திருப்பி ஒரு லைன் வரைஞ்சிட்டு அதை வந்து லைனிங்கில் வச்சு ஒட்டிக்கிங்க. ஒட்டினதை வந்து அதுக்கப்புறம் சாரீ கிளாத்தில் வந்து நான் வச்சு நீங்கள் அந்த ஓரத்தை மட்டும் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு அங்கங்கே நாச் போட்டு திருப்பிடுங்க. திருப்பினிங்கன்னா கேன்வாஸ் உள்ளே போயிடும், லைனிங் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரிஜினல் பீஸில் வந்து உள்பக்கமாக வச்சு கேன்வாஸ் வந்து வெளியே தெரிகிற மாதிரி வச்சு அடித்து அதுக்கப்புறம் கட் பண்ணி திருப்புனிங்கன்னா சாரீ கிளாத் வந்து வெளியே தெரியும், லைனிங் வந்து உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் அந்த ஓரத்தையும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை வந்து அதில் வந்து அப்படியே விட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் ஒரு 1/4 இன்ச் லேஸ் வச்சு அந்த சுற்றி அடிச்சிருங்க. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நம்ம 3 இன்ச் லென்த் வச்சுருக்கோம்ல, அந்த லென்த்தை க்ளோஸ் பண்ணுறதுக்கு சாரீ கிளாத்லேயே அந்த ப்ளவுஸ் கிளாத்லேயே என்ன பண்ணணும், அதில் வீடியோவில் காமிச்ச மாதிரி ஒரு ஷேப்பு அந்த ரவுண்ட் ஷேப் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை மடக்கி போட்டு நீங்கள் வரைஞ்சிங்கனாலே அது அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து சாரீ கிளாத்தில் வச்சு நான் இங்கே லூப் மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி தச்சுக்குங்க. தச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே பைப்பிங் கொடுத்து அடிச்சுட்டு அதில் வச்சு ஸ்டிச் பண்ணிடுங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு கீழே ஒரு பட்டன் வச்சிங்கன்னா பார்க்க நீட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.